தமிழகத்தில் முதல் முறையாக அமைகிறது கூகுள் நிறுவனத்தின் பிக்சல் தொழிற்சாலை. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் விரைவில் ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என தகவல். சமூக வலைதள ஊடகவியலாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு ஒருநாள் போலீஸ் காவல். கோவை நீதிமன்றம் உத்தரவு. சென்னையில் கோடை விடுமுறையை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு இலவசமாக கால்பந்து பயிற்சி. பொதுமக்கள் வரவேற்பு. பிஜேபி அலுவலகத்தை முற்றுகையிட வரும் தங்களுக்கு அசைவ உணவு தயார் செய்து வைத்திருங்கள். அண்ணாமலைக்கு E V K S Elangovan பதிலடி. பிரதமர் மோடி பேசியதை தோல்வி பயத்தில் தமிழர்களை தொடர்பு படுத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் பேசி வருகிறார். மத்திய அமைச்சர் எல் முருகன் குற்றச்சாட்டு. வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும் இருபத்தி ஆறாம் தேதி புயலாக மாறுகிறது. தமிழகத்தில் பரவலாக கனமழை பெய்ய வாய்ப்பு. கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் தயார் நிலையில் பேரிடர் மீட்புக் குழு. சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக பயணம் மேற்கொள்ள அறிவுறுத்தல். நீலகிரி மாவட்டம் உதகையில் குடியிருப்புகளுக்குள் புகுந்த வெள்ள நீர். மரம் முறிந்து விழுந்ததால் போக்குவரத்து பாதிப்பு. தொடர் மழையால் திருப்பூர் நொய்யலாற்றில் வெள்ளப்பெருக்கு. கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு எச்சரிக்கை. முல்லை பெரியாறு அணை வலிமையாக உள்ளதாக உச்சநீதிமன்றமே தெரிவித்தும் அணை கட்ட கேரள அரசு முயற்சி. ராமதாஸ் கண்டனம். பாலியல் புகாரில் சிக்கிய மருத்துவரை திரைப்பட பாணியில் கைது செய்த காவல்துறை. உத்தரகாண்ட் மாநிலம் ரிஷிகேஷ் எய்ம்ஸ் மருத்துவமனையில் நிகழ்ந்த சம்பவம். ஐம்பத்தி எட்டு தொகுதிகளில் இன்று மாலையுடன் ஓய்கிறது தேர்தல் பிரச்சாரம். நரேந்திர மோடி, ராகுல் காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பு. சிங்கப்பூரில் மீண்டும் அதிகரிக்கிறது கொரோனா தொற்று. தமிழகம் வரும் பயணிகளுக்கு விமான நிலையத்திலேயே மருத்துவ பரிசோதனை. ஜப்பானில் நடைபெற்று வரும் பாரா தடகள போட்டி. குண்டு எறிதல் போட்டியில் இந்தியாவின் சச்சின் சர்ஜேராவ் தங்கம் வென்று அசத்தல்.